பொறையுடைமை பாகம் இரண்டு, குறள் எண் நூற்று ஐம்பத்து ஆறு. ஒறுத்தார்க் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றுந் துணையும் புகழ். குறள் விளக்கம்: தீங்கு செய்தவரைப் பொறுக்காமல் வருந்துகின்றவருக்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாகும். ஆனால் பொறுத்து நிற்பவருக்கு உலகம் அழியும் வரையும் புகழ் உண்டாகும். குறள் எண் நூற்று ஐம்பத்தி ஏழு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோநொந் தறனல்ல செய்யாமை நன்று. குறள் விளக்கம்: தனக்கு தகுதியல்லாத தீங்கு விளைவிக்கும் தன்மையை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவருக்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவற்றை செய்யாதிருத்தலே நல்லது. குறள் எண் நூற்று ஐம்பத்தி எட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல். குறள் விளக்கம்: தாம் கொண்ட செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரையும் கூட நாம் நம்முடைய பொறுமைக் குணத்தினைக் கொண்டு பொறுத்து வென்று விடுவதே அறம் ஆகும். குறள் எண் நூற்று ஐம்பத்து ஒன்பது. துறந்தாரின் தூய்மை யுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற் பவர். குறள் விளக்கம்: வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கொடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்பவர் ஒருவர் துறந்தவரைப் போலத் தூய்மையானவராக இவ்வுலகத்தார் முன்பு போற்றப்படுவார். குறள் எண் நூற்று அறுபது. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர்சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரிற் பின். குறள் விளக்கம்: கடவுளுக்காக உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் ஒருவர் பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களைப் பொறுப்பவருக்கு அடுத்த நிலையில்தான் பெரியவராகப் போற்றப்படுவார். பொறுமை காப்பவரே பெரியவராவார்.